பாலைவனங்களில் மழை பெய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அந்த மழை இயற்கையினோட கோர தாண்டவமானா அது கொஞ்சம் அப்நார்மல்ல. ஆமாங்க, அப்படி ஒரு விஷயம்தான் பாலைவன நாடுகளான அரபு நாடுகளில் நடந்திருக்கு. இது உண்மையிலே இயற்கையினோட கோர தாண்டவமா, இல்லைன்னா விஞ்ஞானிகளினுடைய முட்டாள்தனமா? கேட்கவே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குல்ல. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் நண்பன் விக்கி. இது Aided Vickypedia. ஐக்கிய அரபு நாடுகளில் கடந்த திங்கட்கிழமை ஏப்ரல் 15ஆம் தேதி நள்ளிரவில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இந்த மழையில் சிக்கி ஒருத்தர் இறந்தும் போயிருக்கார். திங்கட்கிழமை நள்ளிரவில் தொடங்கிய மழை செவ்வாய்க்கிழமை மாலைக்குள்ள கிட்டத்தட்ட 142 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. இந்த மழை குறித்து துபாய் அரசாங்கம் நடத்துகிற செய்தி நிறுவனமான வேம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு வரலாறு காணாத மழைப்பொழிவுன்னு, கடந்த 75 வருடங்களாக இல்லாத ஒரு மழைப்பொழிவு இப்போ ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக 1949 இந்த மாதிரியான மிகப்பெரிய மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இப்போ நடந்திருக்க மழைப்பொழிவு அதை விட அதிகம்னு சொல்கிறாங்க. திடீர்னு இப்படி ஒரு மழைப்பொழிவு ஏற்படுறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டால் ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, குளோபல் வார்மிங். ஆனால் காரணம் இந்த உலகத்தில் என்ன என்ன நடந்தாலும் முதல்ல சொல்கிற விஷயம் குளோபல் வார்மிங்காக தான் இருக்கும். ஸோ அதனால் அதை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சுக்கணும். ரெண்டாவதாக என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா க்ளவுட் சீடிங். இது கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல, வாங்க க்ளவுட் சீடிங்னா முதல்ல என்னன்னு பார்ப்போம். முதல்ல மழை பெய்யறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகங்களுக்கு இடையே இருக்க மழை துகள்கள் ஒன்றோட ஒன்று இணையறது. இது இயற்கையாக நடக்கிற ஒரு முறை. ஒரு சில நேரங்களில் இது நடக்காதப்ப அதை செயற்கையாக நடக்க வைக்கிறாங்க. சீடிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சில மெட்டீரியல்ஸை மேகங்களுக்கிடையே தூவாங்க. For example dry ice, silver iodide, இதெல்லாம் சீடிங் ஏஜென்ட்ஸ். இதை மேகங்களுக்கு இடையே தூவும் போது அந்த மழை துகள்கள் ஒன்றோட ஒன்று இணையறதுக்கு இது ஒரு பாலமாக அமையுது. இதை தான் க்ளவுட் சீடிங்னு சொல்கிறாங்க.
ஒருவேளை மழை பெய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான க்ளவுட் சீடிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த அரசாங்கம் நடத்தியிருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுது. ஏபி அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மழை பெய்யறதுக்கு சில நேரங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6லேருந்து 7 க்ளவுட் சீடிங் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்னவோங்க, இயற்கை ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய பலத்தை மனிதர்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் நாம தான் அதை புரிஞ்சிக்காம அதை தொடர்ச்சியாக சீண்டிக்கிட்டே இருக்கோம்.